உங்களுக்கு வயிறு உப்பசம் மற்றும் வாயு தொல்லை மற்றும் பசி இன்மை போன்ற தொந்தரவு உள்ளிட்ட பிரச்சினைகள் உள்ளதா? இதற்கு காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இதற்கான காரணம் மற்றும் இதை எப்படி சரி செய்யலாம் என்று பார்க்கலாம். வயிற்றில் வாயு தொல்லை, உப்பசம் மற்றும் சாப்பிட்டவுடன் வயிறு உப்பி பெரிதாக தெரிவது, வாயில் துர்நாற்றம் வீசுவது, இவை அனைத்திற்கும் காரணம் வயிற்றில் கழிவுகள் சேர்வதுதான். இதற்கு மலச்சிக்கலும் ஒரு காரணம். இந்த தொல்லை அனைவருக்கும் ஒரே காரணங்களால் வருவதில்லை. இதற்கு முக்கிய காரணங்கள் நார்ச்சத்து நிறைந்த உணவை உட்கொள்ளாதது, உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பது, நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீர் அருந்தாமல் இருப்பது, உட்கார்ந்து கொண்டு வேலை செய்வது உள்ளிட்டவை ஆகும். கவலை, மன அழுத்தம் போன்ற உளவியல் காரணங்களும் ஆகும். மலச்சிக்கல் பெரும்பாலும் மருந்துகள் கொண்டு சரி செய்யப்படுவதில்லை. மாறாக எளிமையாக நமது வீட்டிலேயே கிடைக்கும் பொருட்களைக் கொண்டே நாம் சரி செய்ய முடியும். ஆமணக்கு எண்ணெய் என்றழைக்கப்படும் விளக்கெண்ணெயில் மலச்சிக்கலுக்கு சிகிச்சையளிக்க உதவும் மலமிளகி ஆகும். மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் விளக்கெண்ணெயை எடுத்துக்கொண்டால் உடனடி நிவாரணம் பெறலாம். ஆனால் விளக்கெண்ணெயை சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் வயிற்றுப்போக்கு போன்ற பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மலச்சிக்கலை போக்க விளக்கெண்ணெயை எப்படி பயன்படுத்துவது? ஒரு டீஸ்பூன் விளக்கெண்ணெயை எடுத்து ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீரில் கலக்கவும். சாப்பிட்ட இரண்டு மணி நேரம் கழித்து இந்த தண்ணீரை ஒரு நாளைக்கு இரண்டு முறை குடிக்கவும். யார் விளக்கெண்ணெயை உட்கொள்ளக்கூடாது? விளக்கெண்ணெய் குடல் சீராக இயங்க உதவுகிறது. இதன் மூலம் மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகிறது. ஆனால் ஏதேனும் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மருந்துகளை உட்கொள்பவர்கள், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் விளக்கெண்ணெய் உட்கொள்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். முக்கிய குறிப்பு: ஆமணக்கு எண்ணெய் அதாவது விளக்கெண்ணெய் வாங்கும் பொழுது சாப்பிடும் எண்ணெய் என கேட்டு வாங்க வேண்டும்.